Welcome to Infinity Voice. இன்னைக்கு நம்ம எந்த கேஸை பற்றி பார்க்க போறோம்னா, திருப்பூர்ல நடந்த ஒரு மர்டர் கேஸ். நடந்த டேட் வந்து மே ஒன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. அன்னைக்கு எல்லாருக்குமே ஒர்க்கர்ஸ் டேங்க. அதனால எல்லாருக்குமே ஹாலிடே, நிறைய பிளான்ஸ் வச்சுருந்தாங்க. அன்னைக்கு ஏர்லி மார்னிங் ஒருத்தர் வாக்கிங் போயிருக்காரு. வாக்கிங் போயிட்டு இருந்த சமயம் ஒரு டெட் பாடியை பார்த்துட்டு ரொம்ப பயந்துட்டாரு. பயந்துட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு உடனே ஒரு கால் பண்ணி, சார் இங்கே ஒரு டெட் பாடி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே போலீஸ் வந்து என்ன காலங்காத்தாலே இப்படி ஒரு கேஸ் நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகிட்டு, என்ன நடந்தது கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள், எங்கே நடந்தது அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னது பூம்புகார் நகரில் நடந்திருக்கு சார் அப்படின்னு சொன்னோன்னே மொத்த போலீஸ் ஸ்டேஷனும் ஒரு ஃப்ரீஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கலெக்டர் ஆஃபீஸ் உள்ள ஏரியா. அப்புறம் எல்லா போலீஸுமே உடனே ஸ்பீடாக அந்த இடத்துக்கு போய் என்ன ஆச்சு அப்படின்னு தேடி பார்க்கும்போது ஒரு பொண்ணோட டெட் பாடியை செதஞ்ச நிலமையில பார்த்துருக்காங்க. பக்கத்துலேயே ஒரு பிளட் ஸ்ட்ரெயின் உள்ள ஒரு கல் இருந்திருக்கு. உடனே வந்து போலீஸ் டிசைட் பண்ணுறாங்க, அந்த கல்லை யூஸ் பண்ணி தான் அந்த மர்டரர் இந்த பொண்ணை வந்து கொன்றிருக்காங்க அப்படின்னு டிசைட் பண்ணுறாங்க. அங்கே வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே நிறைய நார்த் இந்தியன்ஸ் வேலை பார்க்குறாங்க. அவங்க பண்ணியிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம் போலீஸ்க்கு வருது. அந்த பொண்ணோட ட்ரெஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது பார்க்க யூனிஃபார்ம் மாதிரி இருந்திருக்கு. அது சப்போஸ் ஒரு ஹாஸ்பிட்டலோட யூனிஃபார்மாக இருக்குமோ அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகப்பட்டு ஒரு டீம் வந்து அந்த யூனிஃபார்ம் எந்த ஹாஸ்பிட்டலோடதுன்னு கண்டுபிடிக்க போயிட்டாங்க. இன்னொரு டீம் வந்து சிசிடிவிஸை செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. தேர்ட்டீத் ஏப்ரலோட சிசிடிவியை செக் பண்ண போயிருக்காங்க. இன்னொரு போலீஸ் டீம் வந்து அந்த யூனிஃபார்ம் எந்த ஹாஸ்பிட்டல்னு செக் பண்ண போகிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் சிசிடிவி செக் பண்ண டீமுக்கு வந்து ஒரு ஃபுட்டேஜ் கிடைக்கிது. அதாவது எப்படின்னா அந்த பொண்ணு ஒரு பர்சனோட நடந்து போகிற மாதிரி. அப்போ போலீஸ் டிசைட் பண்ணுறாங்க அந்த பொண்ணுக்கு நடந்து போகிற பர்சன் யார் அப்படின்னு தெரிஞ்சிருக்கு, ப்ளஸ் அவர் ரிலேட்டிவ் அப்படின்னு புரியுது. அப்போது இந்த பர்சன் சப்போஸ் மர்டர் பண்ணியிருப்பாரோன்னு ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் போலீஸ்க்கு வருது. அந்த ஃபுட்டேஜை எடுத்துகிட்டு போன அதே சமயத்தில் இன்னொரு டீம் அந்த யூனிஃபார்ம் வந்து எந்த ஹாஸ்பிட்டல்னு கண்டுபிடிக்க போனாங்களா, அவங்களுக்கு ஒரு க்ளூ கிடைச்சிது, அது கிரிஷ் டென்டல் ஹாஸ்பிட்டலோட யூனிஃபார்ம் அப்படின்ட்டு. இந்த ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு போய் அந்த டென்டல் ஹாஸ்பிட்டலில் இருக்க எல்லா ஸ்டாஃப்ஸ் கிட்டையும் விசாரிக்கும் போது எங்களுக்கு இந்த பொண்ணை தெரியும், இந்த பொண்ணு இங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க, அதுவும் இல்லாமல் இந்த பையன் கடந்த ஃபோர் டேஸாக இந்த ஹாஸ்பிட்டலில் இந்த பொண்ணுக்கிட்ட பேசி ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது என்ன நடந்தது, இன்வெஸ்டிகேஷன் அங்கிருந்து தான் ரொம்ப சீரியஸாக தொடங்கப்படுது. ஓகே, என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது தெரில சார் ஆக்சுவலி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னங்க உங்கள் கூட ஒர்க் பண்ணுற பர்சனை பற்றியே உங்களுக்கு தெரில அப்படிங்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு பெரிய ஷாக் போலீஸ்க்கு இருக்குது. அவங்க ஏன் அப்படின்னா டுவெண்ட்டி டேஸ் தான் சார் ஆச்சு அவங்க இந்த ஒர்க்கில் ஜாயின் பண்ணி அப்படின்னு சொல்லும்போது, ஓகே அப்போ இந்த பொண்ணு டுவெண்ட்டி டேஸ் தான் ஆயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு ஒரு ஷாக். அந்த ஆஃபீஸில் அந்த அட்ரஸை வாங்கிட்டு அவங்க அந்த லொக்கேஷன் போகிறாங்க. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூரில் ஒரு தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு தேட்டர் இருந்திருக்கு. அதுக்கு பின்பக்கம் ஒரு வீடு, அதுதான். அங்கே அவங்க அம்மா வந்து வாடகைக்கு இருக்காங்க. அவங்க அம்மா கிட்ட போய் வந்து நாக் பண்ணி, மேம் இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, அது உங்கள் பொண்ணு தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணோட பேர் தெரிய வருது. அவங்க பேர் சித்ரா. அதே மாதிரி அவங்க அம்மா கிட்ட கேட்டிருக்காங்க, அம்மா என்ன நடக்குதுன்னு தெரியுமா, சப்போஸ் உங்களுக்கு யாராவது மேலே டவுட் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது ஒரு பெரிய இன்ஃபர்மேஷன் சொல்கிறாங்க. ரொம்ப நாளாக என் மாப்பிள்ளை வந்து கொஞ்சம் எங்களை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்காங்க. மதுரையில் உள்ள வாடிப்பட்டி அப்படிங்கிற கிராமத்துல தான் அந்த பொண்ணு பிறந்திருக்காங்க. அதே மாதிரி அலங்காநல்லூர்ல இருக்க ராஜேஷ் கண்ணா, அவங்க ரெண்டு பேருமே ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாங்க, அப்புறம் லவ் பண்ணியிருக்காங்க. லவ் பண்ணும்போது ரெண்டு ஃபேமிலியுமே வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கேஸ்ட் இஷ்யூ தாங்க. சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி பதினாலில். அதுக்கப்புறம் இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அந்த ரெண்டு ஃபேமிலியுமே ஜாயின் பண்ணிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியான லைஃப் தான் லீட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த ராஜேஷ் கண்ணா வந்து திருப்பூர்ல பனியன் கம்பெனிலையும் திருப்பூர் டு பொள்ளாச்சியில நடுவில் இருக்க நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லையுமே ஒர்க் பண்ணிட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்திருக்காங்க. அந்த பாயிண்ட் ஆஃப் தருணத்துல தான் ஒர்க் பண்ணுறவங்க கூட ஒரு தப்பான ரிலேஷன்ஷிப், தப்பான ஃப்ரெண்ட்ஷிப், அதாவது ட்ரக்குக்கு அடிக்ட் ஆயிட்டாருங்க. அதனால நிறைய பிரச்சனைகள் சித்ராக்கும் ராஜேஷ் கண்ணாக்கும் நடுவில் வர ஆரம்பிச்சுது. ரொம்ப அழகான ஃபேமிலி கொஞ்சம் கொஞ்சமாக உடைய ஆரம்பிச்சுது. சரி ஓகே என் ஹஸ்பண்டை நான் திருத்திடுவேன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சித்ரா ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் ராஜேஷ் கண்ணானால முடியல. அவங்க இன்னுமே ட்ரக்குக்கு ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் சித்ரானால தாங்க முடியாமல் த்ரீ மந்த்ஸ் பிஃபோர் அவங்க வந்து ஃபேமிலியை விட்டு வந்துட்டாங்க. சரி கொஞ்ச நாள் நம்ம வந்து அம்மா வீட்டில் இருக்கலாம், திருப்பூரில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணி வந்த உடனே ராஜேஷ் கண்ணா விட்டாருன்னு நினைக்கிறீங்க? அங்கே தான் இல்லை. அவர் திருப்பி திருப்பி வந்து நான் விட்டுருவேன், குடியை விட்டுருவேன், ட்ரக்ஸை நிறுத்திடுவேன், ப்ளீஸ் என் கூட வா அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ சொல்லியிருக்காங்க, இல்லை கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம், we can take a break அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ராஜேஷ் கண்ணானால அதை ஏற்றுக்கவே முடியல. அவருக்கு அந்த ட்ரக்கோட அடிக்ட் நிற்கவும் நிற்கலை. என்ன பண்ணியிருக்காங்க, தாங்க முடியாமல் சித்ரா கிட்டேயே போய், நீ மெடிக்கல் தானே படிச்சிருக்க, வேற ஏதாவது அதிகமாக ட்ரக் உள்ள மெடிசன் எனக்கு சொல்ல அப்படின்னு சொல்லும்போது எப்படி சித்ரானால முடியும்னு நினைக்கிறீங்க? ஒரு காதலன், அதாவது காதலிச்சு கல்யாணம் பண்ண ஒரு பர்சனை இன்னுமே நம்ம வந்து திருத்த ட்ரை பண்ணுவோமா இல்லை கொடுக்க ட்ரை பண்ணுவோமா? மெடிசன் கொடுக்க இல்லை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப பெரிய சந்தேகம்லாம் வந்து பிரச்சனைகள் வளர்ந்து வளர்ந்து சந்தேகமாக மாறிடுச்சு. அவருக்கு சித்ரா மேலே சந்தேகம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அதிகமாக அதுக்கப்புறம் தான் டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அவங்க எங்கே போனாலும் பின்னாடியே வந்து நீ யாரோட பழகிட்டு இருக்க, நீ பழகிட்டு இருக்கிறதுனால தான் என் கூட வர மாட்டேங்கிற, மதுரைக்கு போகலாம் வா அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. இல்லை வேண்டாம், We will take a break அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமும் விடலை. கடந்த ஃபோர் டேஸாக, அதாவது அந்த இன்வெஸ்டிகேஷனில் சொன்னாங்க பார்த்தீங்களா, லேபர்ஸ்லாம் வந்து சொன்னாங்கல்ல, ஃபோர் டேஸாக வந்து டிஸ்டர்ப் பண்ணியிருக்காங்க. அது இங்கே தான் வந்திருக்கு. அந்த ஃபோர் டேஸாக வந்து இவர் தொடர்ந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த தேர்ட்டீத் ஏப்ரலோட ஃபுட்டேஜ் கிடச்ச பீரியட் ஆஃப் டைம் இதுதான். அந்த தேர்ட்டீத் ஏப்ரல் இவர் கூட்டிகிட்டு போயிட்டு நார்மலாக பேசியிருக்காரு. நான் திருந்திடுவேன், எல்லாமே பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் இருந்திருக்காரு. இல்லை, we can take a break, we can take a break, சரிங்க நீங்கள் விட்டுருங்க அப்போ நான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வாக்குவாதம் ரொம்ப பெருசாக முத்தி போய் ரொம்ப பா ரொம்ப சந்தேகப்பட்டு உன் ஃபோன் கொடு கொடு உன் ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எதுக்கு கேட்குறீங்க, சரி கொடுக்குறேன், வெயிட் பண்ணுங்கள், காமா கேளுங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப அவருக்கு ரொம்ப கோவம் வந்து என்ன பண்ணிட்டாரு, அந்த எம்டி கிரவுண்ட் கிட்ட போனோடனே அந்த கல் எடுத்து அடிச்சிட்டாரு. அடித்த உடனே அவங்க ரொம்ப துடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த துடிப்பு அவர்னால பார்க்க முடியல. பார்க்க முடியலன்னொடனே மறுபடியும் எச்சா எச்சா முகம், கால், கை எல்லாத்துலேயும் அடித்து ரொம்ப சதைச்சிட்டாரு. சதைச்சு உடனே வந்து அந்த அவங்க வந்து அந்த சித்ரா சாகர வரைக்கும் அவர் நகரவே இல்லை. அந்த இடத்துல இருந்துட்டு அந்த ஃபோன் எடுத்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டு நார்மலாக, ரொம்ப நார்மலாக அவர் வந்து அவங்க மாமியார் வீட்டுக்கு போயிருக்காரு. அப்புறம் மாமியார் வீட்டுக்கு போனோடனே மாமியாருக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம், ஐயோ என்ன எங்கே என் பொண்ணை காணோம் அப்படின்னு கேட்கும்போது ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன், தெருமுனையில் அவள் வந்து ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்கா, மளிகை கடை கிட்ட ஏதோ வாங்கணும்னு சொல்லிட்டு நின்றுட்டு ஃபோன் பேசிகிட்டு இருக்கா, அதனால எனக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு அதனால நான் வந்துட்டேன், எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மாமியார் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க அம்மா ரொம்ப பதட்டப்பட்டு போய் அந்த தெருமுனையில் பார்த்துருக்காங்க. பார்த்தா பொண்ணை காணோம். சரி வீட்டுக்கு வந்திருப்பாளோ அப்படின்னு நினச்சிட்டு வீட்டில் போய் பார்த்தா பேர பிள்ளைகளையுமே காணோம், அப்புறம் மாப்பிள்ளையும் காணோம். உடனே அவங்க அம்மா அவங்க அம்மா என்ன பண்ணியிருக்காங்கன்னா பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துருக்காங்க. ஃபோன் வந்து ஸ்விட்ச் ஆஃப். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜேஷ் கண்ணா தான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட்டாரே, ஏன்னா சந்தேகம் வரக்கூடாது அப்படின்காக பண்ணியிருக்காரு. பண்ணிட்டு உடனே வந்து அவங்க அம்மா ரொம்ப பதட்டப்பட்டு சரி சமாதானம் ஆயிருப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு நாளைக்கு காலையில் பொண்ணுக்கு கூப்பிட்டுருவோம் அப்படின்னு நினச்சிட்டு தூங்கியிருக்காங்க. தூங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பார்க்கையில போலீஸ் தான் கதவை தட்டி இந்த இன்ஃபர்மேஷனை சொல்லியிருக்காங்க. அம்மாவுக்கு எவ்வளோ பெரிய ஷாக்காக இருந்திருக்கும், இப்படி பொண்ணையவே இழந்துட்டாங்க அப்படின்னு. போலீஸ் உடனே திருப்பூர்லேருந்து மதுரைக்கு போய் அவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வச்சுட்டாங்க. இறந்து போன சித்ராவுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும்னு நம்பலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த போல பல வீடியோஸ் வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க.